சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சால் அந்த பாதகமான பலன்களிலிருந்து விடுபட்டு வெளிவர முடியும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கும்பம் ராசி சனி பகவானால் ஆளக்கூடியது. இந்த ராசியில் வந்துட்டு அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த கும்பராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமாகவும் தீவிரமாகவும் செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகுதான் முடிவே எடுப்பாங்க. இவங்க காற்று ராசி அப்படிங்கிறதுனால எல்லா இடத்துலையுமே இவங்களோட சிறப்பான செயல்கள் இருக்கும். சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசி அப்படிங்கிறதுனால ஒரு சில சமயத்துல நிலையற்ற மனநிலையுமே ஏற்படும். இருந்தாலுமே இவங்களோட குடும்பம் மற்றும் பணியிடத்துல ஓரளவுக்கு ஆளுமை திறன் கொண்ட நபர்களாகவும் இந்த கும்பராசிக்காரங்க இருப்பீங்க. உங்ககிட்ட கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கும். கும்பராசியை சேர்ந்தவங்க எப்பொழுதுமே நல்லா யோசிச்சு பாருங்க, ஆழமா சிந்தித்து செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மற்ற எல்லாருக்கிட்டையுமே நேசமாக நடந்துப்பாங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடிய இயல்பு இருக்கும். கருணை உணர்வு அதிகமாக இருக்கும். இது இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான இயல்பு என்ன அப்படின்னு பார்த்தா, பேராசை இருக்கவே இருக்காது. மற்றவங்களுக்கு எந்த சமயத்திலுமே உதவுவதற்கு தயாராக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே வாழ்க்கையோட தத்துவம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இந்த புக்ஸ் படிக்கிறது, எழுதுறது இதெல்லாமே ரொம்பவும் பிடிக்கும். லட்சியத்தன்மை கொண்ட நபர்களாக வாழக்கூடியவங்க தான் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க. இவங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே அந்த வேலை, அந்த தொழிலில் வந்துட்டு வெற்றி அடைகிற வரைக்குமே கடினமாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சனி பகவானோட தாக்கம் இந்த ராசியில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலையும் ஆசிரியர், ஆராய்ச்சியாளர், வணிகஸ்தர்களாக இருந்தால் ரொம்பவுமே சிறப்பாக செயலாற்ற முடியும். பெரும்பாலுமே உங்களோட துறைகளில் நீங்கள் கொஞ்சம் உயர் அதிகாரியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறந்த ஆலோசகராகவும் நீங்கள் செயல்படுவீங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன? நீங்கள் எந்த ஒரு செயலையுமே மேற்கொள்றதுக்கு முன்னாடி இந்த கும்பராசியை சேர்ந்த நீங்கள் சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடை மேற்கொள்ளுங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சனி பகவான், உங்களோட ராசிக்குரிய கடவுள் சிவபெருமான் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாய போற்றி அப்படின்னு சொல்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்கவும், தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் நாங்கள் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களுக்கு ஏற்படுகிற ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்கு உங்களோட கையில இருக்க மொபைல் ஃபோன்லேயே. நான் இப்போ சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற டீட்டெயில் அதை சொன்னாலே போதும். உங்களுக்கு ஏன் இவ்வளோ ப்ராப்ளம் வந்துச்சு, அதற்கு தீர்வு என்ன, வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பு என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் ஃபோன் மூலியமாகவே இவங்ககிட்ட ஜாதகம் கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலையில் இருக்காங்க. அதனால தான் கஷ்டப்படுற கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு, இந்த நம்பர் உதவும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டவுட்டை எல்லாமே தெளிவு பண்ணி உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான முறையில் வாழ ஒரு வழியை அமைச்சுக்கோங்க. இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் கும்பராசியில் உள்ள அவிட்டம் 3 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு நினைச்சதை சாதிக்கிற நோக்கில் தான் உங்களோட ஒவ்வொரு செயலுமே இருக்கும். அந்த வகையில் இந்த மாதம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயால உங்களோட வேலைகளை நீங்க முழுமையா கவனம் செலுத்துறது நல்லதா இருக்கும். அதே போல அடுத்தவங்க பிரச்சனையில நீங்க ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அது உங்களுக்கே எதிர்மறையான பலனையே தந்துடும். அதனால தான் மற்றவங்களோட பிரச்சனையில நீங்க தலையிடாதீங்க. ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது சப்தமஸ்தானத்தை உங்களுக்கு பார்க்கறதுனால வாழ்க்கை துணையோட நீங்க கொஞ்சம் இணக்கமாகவும் தேவையற்ற வீண் வாக்குவாதத்தையும் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லதா இருக்கும். முக்கியமா நிதானம் அவசியமா தேவைப்படுது. முயற்சி ஸ்தானத்திற்கு சனி பகவானோட தாக்கம் இருக்கிறதுனால நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே வெற்றி அடையும் வாய்ப்பை உங்களால பெற முடியும். தொழில கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தையுமே உங்களால பெற முடியும். இதுவரைக்கும் கேது பகவானால பாதிப்பு அடைஞ்சு வந்த உங்களுக்கு குரு பகவானின் பார்வை இந்த மாதம் நல்ல மாற்றத்தை உண்டாக்க போகுது. உடல் நிலையிலையும் செல்வாக்கிலையும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி, சங்கடங்கள், பாதிப்பு இது எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். நீங்க கொஞ்சம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரிச்சு போங்க. அது இந்த காலகட்டத்தில் அவங்களோட உறுதுணை உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். அலுவலக பணியில இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது நல்லது. ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை உண்டாகிறதுனால எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வும் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமா நீங்க படிக்கிறது நல்லதா இருக்கும். அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே எல்லோருக்குமே முன்னோடியாக திகழக்கூடியவங்க தான் இந்த சதய நட்சத்திரக்காரவங்க. உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். உங்களோட நட்சத்திரநாதன் ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால வரவுல எந்த ஒரு தடையுமே இருக்காது. ஆனா குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளால சில சங்கடங்கள் ஏற்படலாம். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் சனியின் பார்வை 3 மற்றும் 10ஆம் இடத்துல பதியறதுனால எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியடையும் யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். வியாபாரம் உங்களோட ஒவ்வொரு முயற்சியிலையுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். குரு பகவானும் 10ஆம் இடத்தையே பார்க்கறதுனால தடைப்பட்ட வேலையுமே விரைவில் நடக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியடையும் யோகத்தை தரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். விரிய ஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை உண்டாகிறதுனால புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். குடும்பத்துல சுப செலவு வரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கும் யோகம் இருக்கு. உடல்நிலையில இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் உங்களை விட்டு விலகிடும். உங்களோட செல்வாக்கு வெளிப்படும். சுக்கிர பகவானால பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். புதன் பகவானுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க இந்த மாதம் புத்திசாலித்தனமா செயல்பட்டு நினைச்ச விஷயத்தை சாதிக்க போறீங்க. நீங்க சந்திச்சுட்டு வந்த எல்லா பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் இந்த மாதம் முடிவிற்கு வந்துடும். அதன் பிறகு பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்கி அவங்கள அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடைகிற வரைக்குமே அவங்களோட ஒவ்வொரு செயல்லையுமே கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவங்க தான் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த மாதம் யோசித்து செயல்பட வேண்டிய மாதம். குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது உங்களுடைய உடல் நிலையில மன நிலையிலையுமே ஏதாவது சின்ன சின்ன சங்கடத்தை அவ்வப்போது தரும். ஏன்னா உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக செயல்படுற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அதனால கவனமா இருங்க. குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது உடல் நிலையில அவ்வப்போது சின்ன சின்ன கோளாறு வந்துதான் போகும். உடனே மருத்துவர் அணுகிடுங்க. தாய் வழி உறவுகளால குடும்பத்துல ஏதாவது சலசலப்பு வரலாம். அது சொத்து பிரச்சனையா தான் இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் பொழுது கொஞ்சம் அடுத்து கொஞ்ச நாள் தள்ளி வச்சுட்டு எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு பிரச்சனையை அதிகரிக்கக்கூடியதுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனையை தவிர்த்துடுங்க. குரு பகவானின் பார்வை அஷ்டம ஜீவன விரய ஸ்தானத்திற்கு உண்டாகும் பொழுது உடல் நிலையில ஏற்படும் பாதிப்புகள் விலகிடும். அதன் பிறகு வியாபார முன்னேற்றம் கொண்டு வரும். சுப செலவுகள் வரலாம். புதிய முயற்சிகள் அப்போது பலிக்கும். ஒரு சிலர் எல்லாம் இந்த சமயத்துல பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. வியாபாரத்திற்காக கேட்ட பணம் வந்து சேரும். நேற்று எதிர்பார்த்த ஒப்பந்தம் இன்று கை வந்து சேரும். வியாபாரிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி காணாமல் போகும். இந்த நேரத்துல குடும்பத்துல உள்ளவங்களை அனுசரிச்சு போறது சங்கடங்கள் நெருங்காமல் உங்களை பாதுகாப்பா வச்சிருக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகமா செலுத்தணும். செலுத்துறது மட்டும் இல்லாம ஆசிரியரோட ஆலோசனையை ஏற்று செயல்படுத்துறது சிறப்பா இருக்கும்.
சிறு வியாபாரிகள் ஒவ்வொரு அடியுமே கவனமாக எடுத்து வைங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரருக்குமே தொழில் வியாபாரம் எல்லாமே இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பான வாய்ப்புகளை தரும் வகையில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஆனால் உங்களோட செயல்களில் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படணும். வார்த்தைகளில் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். வீண் சண்டை, வாக்குவாதம் இது எல்லாமே தவிர்ச்சிங்கன்னா நல்ல பயன்களை உங்களால் பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.